வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவுல திருவிருஞ்சைபுரத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஸ்ரீ மார்கபந்தீஸ்வரர் திருக்கோவிலை பத்தின தல வரலாறு உங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்றேன்னு சொல்லியிருந்தேன். அந்த அழகான வரலாற்று அஹ் பதிவுகளை இந்த பதிவுல கொடுத்திருக்கேன், மறக்காம பாருங்க. ரொம்ப அழகான சிவ தலங்கள் இந்த உலகத்துல நூத்தி எட்டு, அதாவது ஆஹ் ஆயிரக்கணக்கான சிவத்தலங்கள் இருந்தாலும் அதில் மேன்மையாக சொல்லக்கூடிய தலங்கள் நூத்தி எட்டு. அவற்றிலும் மிகவும் சிறப்பாக சொல்லப்படுவது பதினெட்டு. அந்த பதினெட்டு திருத்தலங்கள்ல மிகவும் ஆற்றல் உள்ள திருத்தலம் அப்படிங்கிற வரிசையில திருவிருஞ்சைபுர திருத்தலம் நான்காவது இடத்துல இருக்குங்க. இத்தல இறைவனை அம்பிகை, விஷ்ணு, பிரம்மதேவர், பிரம்மதேவருக்கு விரிஞ்சன் அப்படிங்கிற பெயரும் உண்டு. அதனாலும் கூட இத்திருக்கோவிலுக்கு விரிஞ்சிபுரம் என்ற சிறப்பும் உண்டு. அதே போல கரன் என்னும் அசுரனும் இத்தல இறைவனை வழிபாடு செய்ததால் இத்தலத்திற்கு கௌரிபுரம், விஷ்ணுபுரம், கரபுரம், விரிஞ்சிபுரம் அப்படின்னு பல்வேறு சிறப்பம்சங்கள் உண்டு. அது மட்டுமல்ல, வேத நாயகனான பெருமான் சடைமுடி, பிறைச்சந்திரன், முழு மான், பாம்பாபரணம், கடல் விடம் திகழும் கழுத்து, நெற்றிக்கண் அனைத்தையும் மறைத்து கொண்டு தனபாலன் என்னும் மிளகு வணிகனுக்கு குதிரை சேவகன் வடிவில் வழித்துணையாக சென்று அருள் புரிந்ததால் மறைபுரி என்று தல பெருமையை போற்றப்படுகிறது. இந்த தலத்தின் சிறப்பு பாத்தீங்கன்னா அதுதான். தன்னுடைய அடையாளத்தை எல்லாம் மறைத்து ஒரு சாதாரண வணிகனுக்கு வழித்துணையாக சென்றதால் இத்திருக்கோவிலுக்கு மறைப்புரி அப்படின்னு ஒரு பெயரும் உண்டுங்க. அது மட்டுமல்ல, இத்திருக்கோவிலானது ராஜராஜ சோழன் காலத்திலேயே கட்டப்பட்டது. மூன்றாம் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டது அப்படிங்கிற கல்வெட்டுகளும் இக்கோவில்ல நம்ம பார்க்க முடியும். அதன் பிறகு பல்வேறு குறுநில மன்னர்கள் இத்திருக்கோவிலை புனரமைத்துள்ளனர். தேவார பாடல் பெற்ற அற்புதமான திருத்தலம் இந்த கரபுரம். அதாவது திருநாவுக்கரசர் தன்னுடைய தேவார பாடலிலே கரபுரம் என்று அழகாக பாடியிருக்கிறார் இத்திருக்கோவிலை பற்றி. அது மட்டுமல்ல, அருணகிரிநாதரும் இப்ப இக்கோவிலை பற்றி பாடியிருக்கிறார். அதே போல இத்திருத்தலத்தை கரவூர் பட்டினத்தடிகள் தனி பாடல் அமைத்து பாடியிருக்கிறார். சுவாமி கிருபானந்த வாரியார் கூட இத்திருக்கோவிலை பற்றி பல பாடல்கள் பாடியிருக்கிறார். இத்திருக்கோவிலை புகழ்ந்து பாடியிருக்கிறார். இப்படி பல்வேறு சிறப்பம்சங்கள் கொண்டது இத்திருக்கோவில். அதே போல இந்த திருக்கோவிலில் அமைந்திருக்கக்கூடிய தாயாருடைய பெயர் மரகத வள்ளி, மரகதாம்பாள் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கோவில் தீர்த்தமானது பிரம்ம தீர்த்தம், சிம்ம தீர்த்தம், பாலாறு இப்படி பல தீர்த்தங்கள் உள்ளது. அதே போல இந்த கோவிலுடைய தல விருட்சம் பாத்தீங்கன்னா பனை மரம். இதுவும் ஒரு அதிசயமானதுதான். தல விருட்சமாகவே பனைமரம் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவிலுடைய செவி வழி செய்தியையும் தல வரலாற்றையும் பெயர் காரணத்தையும் ரொம்ப சுருக்கமா சொல்லிடுறேங்க. ரொம்ப சுவாரஸ்யமான தல வரலாறு, அழகா கேளுங்க. ஒரு சமயம் நம்ம எல்லாருக்கும் தெரியும், திருவண்ணாமலையில சுவாமி ஜோதி ஸ்வரூபனாக நிற்கும் போது பிரம்மதேவராலும் நாராயணராலும் அவருடைய அடியையும் முடியையும் காண முடியவில்லை.
நாராயணர் அவருடைய அடியை காண முடியாவிட்டாலும் சிவபெருமானை பணிந்து தொழுததால் சிவபெருமான் அவருக்கு ஆசி வழங்குகிறார். ஆனால் பிரம்மதேவர் என்ன செய்கிறார்? தான் வந்து பொய் உரைக்கிறார். முடியை கண்டுவிட்டதாக தாழம்பூ சாட்சி சொல்லி பொய் உரைக்கிறார். அப்படி பொய் உரைத்த பிரம்மதேவருக்கு சுவாமி சாபம் கொடுக்கிறார். அந்த சாப விமோச்சனம் பெறுவதற்காக பிரம்மதேவரே என்ன செய்யறாராம், இத்தல தலைமை அர்ச்சகருடைய மகனாக பிறக்கிறாராம். இந்த கோவிலுடைய சிறப்பம்சமே இதுதான். இது வந்து செவி வழி செய்திங்க, தல வரலாற்றிலும் இது குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆஹ் இந்த கோவிலுடைய தலைமை அர்ச்சகருக்கு மகனாக பிறந்த அந்த குழந்தைக்கு பெயர் சிவசர்மன். அந்த சிவசர்மனுடைய ஐந்தாவது அகவையில், ஐந்தாவது பருவத்தில் அவருடைய தந்தையை இழக்கிறார். அதன் பிறகு கோவில் அர்ச்சகர் பதவி அவர்களுடைய உறவினர்கள் கைக்கு போகுது. அந்த குழந்தைக்கு அந்த பதவி வேணும், சிவதீட்சை அந்த குழந்தைக்கு பெறணும், அந்த குழந்தையை தொடர்ந்து அந்த கோவில்ல வழிபாடு செய்யணும் அப்படின்னு அவங்களுடைய தாயார் ஆசைப்படுறாங்க. அதை சுவாமி கிட்ட முறையிட்டு அழுகுறாங்க. அதுக்கப்புறம் சுவாமி என்ன செய்யறார், அந்த தாயாருக்கு கனவுல காட்சி கொடுக்கறாங்க. அந்த குழந்தைக்கு நானே வந்து சிவதீட்சை கொடுப்பேன், பிரம்ம உபதேசம் செய்வேன், பூநூல் அணிவிச்சு குழந்தை இந்த கோவில்ல ஆஹ் ஆச்சாரியராக வழிபாடு செய்வான் அப்படின்னு சொல்லி கனவுல காட்சி கொடுக்கிறார் சிவபெருமான். அந்த தாயாருக்கு சிவபெருமான் காட்சி கொடுத்த அந்த அற்புதமான நாள் கார்த்திகை மாதம் கடைசி ஞாயிறு, கடை ஞாயிறு. இன்றளவும் கூட இந்த திருத்தலத்தில் கார்த்திகை மாதம் கடை ஞாயிறு வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அந்த திருநாளிலே சுவாமி எல்லாருடைய கனவிலும் வருவார் அப்படிங்கிறது ஐதீகம். இங்க இருக்கக்கூடிய சிம்ம குளத்தில் குளித்து இத்திருத்தலத்திலே உறங்கி எழுந்தால் இறைவன் கனவிலே தோன்றி நமக்கு வரமளிப்பான் அப்படிங்கிறது பக்தர்களுடைய நம்பிக்கை. இன்றளவும் மகப்பேறு வேண்டும் பெண்கள் பலரும் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் இத்திருக்கோவிலில் கடை ஞாயிறு வழிபாடு செய்கிறாங்க. இந்த சிம்ம குளத்தில் குளித்து இத்தல இறைவனை வழிபாடு செஞ்சு போறாங்க. அவங்க மகப்பேறும் அடையிறாங்க அப்படிங்கிறது இந்த திருக்கோவிலுடைய சிறப்பம்சம். அதே போல சுவாமி கனவுல அந்த தாயாருக்கு கனவுல சொன்ன மாதிரியே ஆஹ் அடுத்த நாள் கிழ வேதியர் உருவத்துல வந்த சிவபெருமான் அந்த குழந்தைக்கு பூநூல் அணிவிச்சு பிரம்ம உபதேசம் செய்து தீட்சை கொடுத்து மறைகிறார். அன்று முதல் சிவபெருமானுக்கு அவர் அர்ச்சகராகிறார். அதே போல சிவபெருமானுக்கு அர்ச்ச அபிஷேகம் செய்ய அந்த குழந்தை ஆசைப்படுது. இந்த இடத்த நம்ம நல்லா கவனிக்கணும். அந்த குழந்தைக்கு சிவபெருமான், அந்த குழந்தையை விட அந்த சிவபெருமான் அதிக அதிக உயரத்துல இருக்கிறார். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், மார்கபந்தீஸ்வரர் நல்ல அகண்ட ஆவுடை, பெரிய ஆவுடையில ருத்ரபாகம் வந்து பெரியதாவே இருக்கும். இங்க வந்து கஜ ஸ்வரூபமாக காட்சி கொடுக்கிறார். அந்த லிங்க பகுதி பாத்தீங்கன்னா யானை தோற்றத்தோட காட்சி கொடுக்கும், கஜஸ்வரூபம் அப்படின்னு சொல்லுவாங்க. சுவாமி வந்து பெரிய ஆஹ் சுவாமியா இங்க காட்சி கொடுப்பார். பார்க்க பார்க்க அவ்வளவு அழகு, பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கு. அஹ் மார்கபந்தீஸ்வரர் திருக்கோவில் அந்த கருவறையில பாத்தீங்கன்னா அவரை கைலாயம் கைலாயத்தை பார்த்த மாதிரி இருக்கும். ஒரு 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 கைலாயமே இங்க குடியிருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி ஒரு திருக்கோவில் இந்த திருக்கோவில். அப்போ அந்த சிவசர்மனுக்கு ஒரு ஏக்கம், சுவாமிக்கு அபிஷேகம் செய்ய முடியலையே நம்மால அப்படின்னு. அந்த ஏக்கத்தை புரிந்து கொண்ட தாயுமான தயாபார தத்துவன் இல்லையா நம்ம சுவாமி, அவர் என்ன செய்யறாரா, அந்த குழந்தைக்கு தன்னுடைய திருமுடியை வளர்ச்சி கொடுக்கிறாராம் அபிஷேகம் செய்யும் பொருட்டு. அப்போ நம்ம இதுல நம்ம ஒரு விஷயம் பார்க்கணும். அன்று பிரம்மதேவர் ஆணவத்தின் காரணமாக முடியை கண்டுவிட்டேன் அப்படின்னு பொய் சாட்சி சொல்றார். ஆனால் பிரம்மதேவரால் அவருடைய தல தலைமுடியை பார்க்க முடியவில்லை. ஆனால் அதே குழந்தை அடுத்த பிறவியில் சாப விமோசனத்திற்காக சிவசர்மன் என்னும் ஸ்வரூபத்தில் பிறக்கிறது. அந்த குழந்தை அந்த சுவாமி கிட்ட ஏக்கமா அழுவுது. சுவாமி உனக்கு என்னால் அபிஷேகம் செய்ய முடியலையே அப்படின்னு கண்ணீர் ததும்ப நிற்கும் போது என் தாயுமான தெய்வமான என் சிவபெருமான் என்ன செய்யறாரா, அப்படி தலைமுடியை வளைச்சி கொடுக்கிறாரா. இதுல இருந்து ஒரு விஷயம் நமக்கு தெரியுங்க, இறைவன் கிட்ட நான் என்ற அகம்பாவத்தோடு நிற்கும் போது அவனை கண்ணால் நம்மால் பார்க்க முடியாது. அவன் நம் எதிரிலே நின்றாலும் கூட அவனை காண இயலாது. ஆனால் நான் என்ற அகந்தையை விட்டொழித்து இறைவா நீயே கதி என்று சரணடைந்து அவன் அன்பிற்கு பாத்திரமாகும் போது அவன் முடியையும் வளைத்து கொடுக்கிறான் அப்படிங்கிறது இதோடைய தத்துவம். அதே போன்று இன்றளவும் நம்முடைய கருவறையில கருவறையில பார்த்தோம் அப்படின்னா சுவாமி தன்னுடைய தலைமுடியை வளைத்த வண்ணம் நமக்கு காட்சி கொடுப்பது அரிதிலும் அரிதான ஒரு விஷயங்க. அற்புதமான திருத்தலம் இந்த திருத்தலம். இந்த மரம் பாத்தீங்க அப்படின்னா இரண்டு மரம் இருக்கும், ஆனா வேர் ஒன்றுதாங்க இருக்கும். இந்த வில்வ மரமானது இந்த மரத்தின் உள்ளே சென்று வளர்ந்திருக்கிறது. அது ஒரு அதிசயம்ங்க இந்த திருக்கோவில்ல. அதே போல இந்த திருக்கோவிலில் இன்னொரு அதிசயம் என்ன அப்படின்னா ஆயிரத்தி எட்டு சகஸ்ர லிங்கம், அதாவது ஆயிரத்தி எட்டு லிங்கம் சேர்ந்து ஒரு சகஸ்ர லிங்கம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த சகஸ்ர லிங்கம் நூத்தி எட்டு லிங்கம், ஐந்து முக லிங்கம், பஞ்சமுக லிங்கம்னு சொல்லுவாங்க. இது மூன்று லிங்கங்களும் ஒரு சேர இத்திருத்தலத்தில் காணலாம். அதே போல இத்திருத்தலத்தில் விளங்கக்கூடிய மரகதாம்பிகை ஆஹ் தாயாருடைய சன்னதியிலிருந்து ஜலகண்டேஸ்வரர் திருக்கோவில் செல்லக்கூடிய அங்கு இருக்கக்கூடிய அகிலாண்டேஸ்வரி அம்மன் சன்னதி வரைக்கும் சுரங்கப்பாதை இருப்பதாக ஒரு தகவலும் வெளிப்படுகிறது. என்ன அப்படின்னா நான் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன், இந்த திருக்கோவிலுக்கு மறைபுரி அப்படிங்கிற ஒரு பெயரும் உண்டு. காரணம் என்ன அப்படின்னா, மைசூரிலிருந்து வந்த ஒரு வணிகன், மிளகு வியாபாரி, அவர் என்ன செய்யறார், காஞ்சிபுரத்திற்கு வியாபாரம் நோக்கமாக வருகிறார். அப்படி வந்த அவர் இந்த திருவிரிஞ்சைபுரம் அடைந்ததும் இரவு நேரம் வந்துவிட்டது. அதனால் இந்த திருக்கோவிலிலே தங்கி காலை செல்வதாக முடிவெடுக்கிறார். அப்படி தங்கும் வியாபாரி என்ன செய்யறார், சுவாமி கிட்ட ஆஹ் என்னையும் என் பொருளையும் காப்பாத்த நீதான் துணையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு அன்னைக்கு இரவு அங்க தங்குறார். அதே போல இறைவன் அங்கே அந்த வணிக வியாபார வியாபாரிக்கு வேடனாக காட்சி கொடுக்கிறார். வேடனாக அவருக்கு வழித்துணையாகவே செல்கிறார். அன்று இரவு முழுவதும் அவருக்கு அவருக்கும் அவருடைய பொருளுக்கும் ஆஹ் பாதுகாப்பு கொடுத்து அவருடைய வியாபாரம் அஹ் செல்வதற்கு அவருக்கு வழி துணையாகவே செல்கிறாராம். இக்காரணம் தொட்டே இந்த திருக்கோவிலில் அமைந்திருக்கக்கூடிய இறைவனுக்கு வழி துணை நாதர் அப்படின்னு பெயர். அதாவது மார்க்கம் அப்படின்னா வழி, பந்து அப்படின்னா துணை. மார்கபந்தீஸ்வரர் அப்படிங்கிறது இத்திருக்கோவில் இறைவனுடைய பெயர், வழித்துணை நாதர். அப்படி ஒரு சிறப்பு இந்த திருக்கோவிலுக்கு உண்டு. பாமரனும் வந்து வணங்கக்கூடிய அற்புதமான இறைவன். இங்கே ஏழை பணக்காரன் அப்படிங்கிற எந்த ஒரு பாகுபாடும் கிடையாதுங்க. இறைவன் சன்னிதானத்தில் அனைவரும் ஒன்று. எப்படி கைலாயத்தில் அனைவரும் ஒன்றோ அது போல இந்த மார்கபந்தீஸ்வரர் திருக்கோவில் முன்பு போயிட்டோம் அப்படின்னா நீ நான் அப்படிங்கிற ஏற்றத்தாழ்வே கிடையாதுங்க. அப்படி ஒரு அந்த அந்த உணர்வு நமக்குள்ள வருது. நமக்கு முன்னாடி இறைவன் இருக்கான், அவன்தான் இங்க எல்லாமே அப்படிங்கிற எண்ணத்தை நமக்குள்ளே தோற்றுவிக்கக்கூடிய அற்புதமான இறைவன் இத்திருத்தலத்திலே அமர்ந்திருந்து ஆட்சி செய்கிறார். மார்கபந்தீஸ்வரருடைய அருள் அனைவருக்கும் அஹ் பரிபூரணமா கிடைக்கணும். நீங்க வேலூரை சுத்தி எங்கேயாவது இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா இத்திருக்கோவிலுக்கு வந்து இறைவனை வழிபாடு செய்யுங்க. எந்த சூழ்நிலையில இத்திருக்கோவில் வந்தாலும் சரி, ஏன்னா இவருக்கு பெயரே வழித்துணை நாதர். இதற்கு அர்த்தமும் சொல்லிட்டேன். ஆஹ் ஒரு விஷயம் சொல்றேன் பாருங்க. நம்ம வாழ்க்கையில எந்த கஷ்டம் இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட துன்பம் இருந்தாலும் சரி, தீர்க்கவே முடியாது அப்படிங்கிற பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, இத்திருத்தல இறைவனை ஒரு முறை வந்து நாம் வாழ்க்கையில் பார்த்து விட்டால் போதும். ஒரே ஒரு முறை வந்து இறைவா நீயே கதி அப்படின்னு அவன் திரு திருவடியிலே சரணடைஞ்சிட்டோம் அப்படின்னா, நாம் எப்போது எங்கே வந்து நின்றோமோ அந்த நிமிடத்திலிருந்து வாழ்நாள் முழுக்க அவன் நமக்கு துணையாகவே வருவான். அப்படிப்பட்ட தெய்வம் இத்திருத்தல வழித்துணை நாதர். அப்படிப்பட்ட இறைவனை நாம் வாழ்க்கையில் ஒரு முறையாவது பார்த்து விட வேண்டும் அல்லவா? அதே போல உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது கண்டிப்பாக இத்திருத்தல இறைவனை வந்து நேரில் அவருடைய ஆசியை பெற்று செல்லுமாறு வேண்டிக் கொள்கிறேன். இறைவன் அனைவருக்கும் நல்லாசி வழங்கட்டும். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் இறைவன் அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம், இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. நன்றி, வணக்கம்.